வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு அருகே காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கு பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் மழை கொடுக்கும் விதமாக நிலநடுக்கோட்டொட்டிய இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் லேசான மழைப்பொழிவு ஏதாவது ஒரு நாள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடலோரங்களில் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களிலும் தொடர்ந்து மூடு பனி இருக்க வாய்ப்பு, படிப்படியாக பனி அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் உயரழுத்தம் தமிழகத்துக்கு வரும் என்பதால் பனிப்பொழிவு தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இப்போது இருப்பதை விட கூடுதலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வட மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி ஐந்து, நாளை பிப்ரவரி ஆறு இரண்டு நாட்களும் தென் மாவட்ட கடலோரங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு பேர் காற்று இணைவின் காரணமாக இரு நாட்கள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இரவு நேரங்களில் பெரும்பாலும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில், அதிகாலை நேரங்களில் அல்லது வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் கடல் ஓரங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். மூடுபனி அதிகமரி அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி முன்னேறி வந்து பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது கொடுக்காமல் கூட செல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு நாள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடல் ஓரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தொடர்ந்து பனிப்பொழிவு மூடு பனி மட்டுமே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் தொடர்ந்து தமிழகத்தில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் கேரளாவில் வடக்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டும் இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதால் பனிப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் பனிப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மீண்டும் பனிப்பொழிவு தொடர்ந்து படிப்படியாக கொடைக்கானல், வால்பாறை, நீலகிரிக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் மழை என்பது பிப்ரவரி கடைசி வாரத்தில் மழை காற்றுச் சுழற்சி மூலம் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் முதல் வாரத்திலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் முதல் வாரத்தை விட மார்ச் இரண்டாம் வாரம், மூன்றாம் வாரம் சற்று மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல், மே மாதத்திலும் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி ஐந்து, நாளை பிப்ரவரி ஆறு இரண்டு நாட்கள் மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து பனிப்பொழிவு நீடித்தாலும் தமிழகத்தில் வருகிற நாட்களில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் பிப்ரவரி பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் ஏதாவது ஒரு நாள் மட்டுமே தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் பனிப்பொழிவு அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி கடைசி வாரத்தில் காற்றுச் சுழற்சி மூலம் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரியை விட மார்ச் ஒன்றாம் வாரம், ஒன்றாம் வாரத்தை விட இரண்டாம் வாரம், மூன்றாம் வாரம் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி ஐந்து, ஆறு தேதிகளில் சற்று காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் ஏழாம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதாவது வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், இலங்கைக்கு கிழக்கு பகுதி, தெற்கு பகுதியிலாம் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதியை பொறுத்தவரை இந்தோனேசியாவுக்கு தெற்கு பகுதி மேற்கு பகுதி ஒரு புயல் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் மேற்கு நோக்கி நகரும் என்பதால் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை இப்போதைக்கு அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது இன்று பிப்ரவரி ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில். ஆனால் எட்டாம் தேதியிலிருந்து தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது தமிழகம் முழுவதுமே. ஆனால் கணவாய் பகுதிகளில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாலக்காட்டு கணவாய், மேலும் ஆரியங்காவு கணவாய், மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதியில் தரைக்காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் தரைக்காற்று முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக இருந்தாலும் தென் மாவட்ட கடலோரங்களில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மேலும் திருநெல்வேலி கடலோரங்கள், ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில். கடல் அலையை பொறுத்தவரை பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் குமரிக்கடல் மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி மட்டுமே கடல் அலை கொஞ்சம் சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் கடல் அலையும் இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகமும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி எட்டாம் தேதி முதல். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.